அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, நம்ம வந்து இப்போ உலகத்தினுடைய உலகம்ல இந்த ஊருடைய எல்லை பகுதி
ஏய் கிடையாது.
இல்லை உலகத்துடைய எல்லை பகுதின்றாங்க. நாலு மூலை ஆம்ல, அதில் இது ஒரு மூலைன்றாங்க. இந்த மலை, இந்த மலைக்கு பின்னாடி வந்து பார்த்தோம்னா கடல் தான் இருக்காங்க.
அல்லாஹ் வந்து மலைகளா இறக்கி விடலாம்ல, தூண்களா நான் இறக்கி மலைகளை மலைகளை வந்து நாங்கள் வந்து முளைகளாக அப்படியே ஊண்டி இருக்கோம், நட்டிருக்கோம் அப்படின்னு அல்லாஹ் சொன்னால, அதில் வந்து இது ஒரு எண்டு பகுதி.
ஆமாம், இந்த எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க கேளுங்க. நட்டு இருக்கோம். எண்டு பகுதி.
இன்னொரு பகுதி வந்து கேரளா பாகிஸ்தானில் இருக்கு.
கேரளா பாகிஸ்தானா?
அது சரி அதான்டா இன்னொரு இது இருக்கு.
கேரளா வேற, பாகிஸ்தான் வேற. சரி,
அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு ஏதோ ஒரு ஊர்ல சொன்னாங்க. ஆனா அதுல ஒரு ஊர் இது.
அதான் மலைகளை முளைகளாக நட்டிருக்கோன்றாங்களா?
இதுக்கு அங்கிட்டு மக்கள் வாழ முடியாது, மலைகளை உடைச்சு ரோடு போட முடியாது.
ம் ம்
இதுக்கு அங்கிட்டு கடல் தான் இருக்கு, வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இங்கிட்டு யாருமே வாழ முடியாது.
அதான் எண்டு பகுதியாக இந்த மலைகளை பார்த்துக்கோங்க. மலைகள் ஃபுல்லாகவே மலைகள் தான். இது பின்னாடி கடல் தான் இருக்குன்றாங்க. ஓகே, பார்த்துக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.